இந்த வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க ஊருக்கு போகிறது மாதிரி வந்துருச்சுன்னா ஒரு 6 மாதத்துல இருந்தே இந்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நமக்கு வீட்டுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி பார்த்து பார்த்து சேர்ப்பாங்க. அது பார்த்திங்கன்னா எங்கெங்கே ஆஃபர் போட்டிருக்காங்க, எந்தெந்த மால்களில் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே டெய்லி டெய்லி பேப்பர் பார்ப்பாங்க. டெய்லி வந்து இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதிலெல்லாம் ஆடு வரும். ஸோ அதிலெல்லாம் வந்து செக் பண்ணி செக் பண்ணி ஒவ்வொரு பொருளும் எங்கே ரேட்டு கம்மியாக இருக்குன்ட்டு தேடி தேடி அலைஞ்சு பார்த்து வாங்குறது. ஆனால் இந்த பொருட்கள்லாம் வாங்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோ 80 கிலோ வந்துடும். அதிகபட்சம் இப்போ டிக்கெட்டுக்கு வந்து 30 கிலோ தான் அலோவ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு சில ஏர்லைன்ஸ் மட்டும்தான் 40 கிலோ கொடுக்குறாங்க. இப்போ எல்லாமே 30 கிலோ தான். சரி, 70 கிலோ வாங்கியாச்சு, 30 கிலோ தான் எடுத்துகிட்டு போகிறது மாதிரி இருக்குது, பேலன்ஸ் 40 கிலோ இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா, நம்ம ஊர் காசுக்கு 250 ரூபா கொடுத்து தான் வந்து கார்கோ போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ நம்ம அந்த பொருள் ஒரு கிலோ அந்த 250 ரூபா அந்த ஒரு கிலோவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பொருளின் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 250 ரூபா குறைஞ்சது, ஒரு 250 ரூபா வாங்க. ஒரு கிலோவுக்கு கிட்டத்தட்ட 500 ரூபாயாச்சு. ஆனால் அந்த வாங்கிட்டு வரக்கூடிய பொருளை வீட்டில் அந்த பொருளை ஒரு பொருளாகவே மதிக்கிறது கிடையாது, அதை பார்க்குறது கிடையாது. அங்கங்கே கிடக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் வச்சுருப்பாங்க. வச்சுருந்துட்டு அதை எடுத்து சாப்பிட மறந்துடுவாங்க. மறந்துட்டு அதை எக்ஸ்பிரி ஆயிரும், கெட்டு போயிடும். கெட்டு போனதுக்கப்புறம் தூக்கி கொண்டு போய் டஸ்ட்பினில் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரத்த கண்ணீரே வரும். வெளிநாட்டு.